கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. கஜமுக சோதரனே கண் திறந்து பாரப்பா கந்தனுக்கு இளையவனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. கலியுக வரதனே கண் திறந்து பாரப்பா கருணாமூர்த்தியே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. காந்தமலை நாதனே கண் திறந்து பாரப்பா காருண்யமூர்த்தியே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. வனத்தில் இருப்பவனே கண் திறந்து பாரப்பா வன்புலி வாகனனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. தனித்து இருப்பவனே கண் திறந்து பாரப்பா தவ கோலம் கொண்டவனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. சங்கட நாசனனே கண் திறந்து பாரப்பா சண்முகன் சோதரனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. சபரிகிரி வாசனே கண் திறந்து பாரப்பா சஞ்சலம் தீர்ப்பவனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. அன்புள்ள அப்பனே கண் திறந்து பாரப்பா அழகான தெய்வமே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. அம்பிகையின் மகனே கண் திறந்து பாரப்பா ஆதரிக்கும் தெய்வமே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா. கண் திறந்து பாரப்பா கவலைகளை தீரப்பா காவினிலே கிடைத்தவனே கண் திறந்து பாரப்பா.